omshanti. BK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, மே 12, 2024. நாம் வியக்தத்திலிருந்து அவ்யக்த நிலையை நோக்கி செல்ல வேண்டும். இது புருஷோத்தம சங்கம யுகமாகும். இதில் சுயம் பகவான் வந்து நமக்கு சுகத்தினை வழங்கி கொண்டிருக்கின்றார். அந்த அதீந்திரிய சுகத்தில் நாம் மூழ்கிவிட வேண்டும். பிரபுவின் அன்பில் மூழ்கிவிட வேண்டும். அவரது ஞானத்தின் சிந்தனையில் மூழ்கிவிட வேண்டும். இந்த ஒரு மனநிலையை அடைவதற்காக அனைவரும் தன்னைத்தான் தயார்படுத்திக் கொள்வோம். பலரும் என்ன கூறுகிறார்கள் என்றால், எங்களால் இவ்வாறு செய்ய முடிவதில்லை என்கிறார்கள். உண்மை என்னவென்றால், செய்ய முடிவதில்லை என்பதல்ல, செய்ய நேரத்தை ஒதுக்குவதில்லை, உண்மையான முயற்சி செய்வதில்லை, வீணான விஷயங்களில் மூழ்கிவிடுகிறார்கள் அல்லது வியக்தமான ஸ்தூல உணர்வுகளில் அதிகமான நேரத்தை செலவழிக்கிறார்கள். பலவற்றையும் பார்ப்பது, கேட்பது, பேசுவது, வெளிநோக்கு முகமான விஷயங்களில் ஈடுபடுவது, கர்மங்களில் அதிகமாக பிஸியாகி விடுவது, சுய முயற்சிக்காக நேரத்தையே ஒதுக்குவதில்லை என்றால் எவ்வாறு அனுபவம் ஏற்படும்? முழு நாளிலும் சிறிது சிறிது நல்ல பயிற்சிகளை மேற்கொள்ளும் போது நல்ல மனநிலை இருக்கும். முரளிகளிலும் இந்த விஷயங்கள் பல முறை வந்துவிட்டன. பாருங்கள், நமது ஞான சிந்தனையிலேயே மூழ்கி இருக்கக்கூடிய அந்த நிலையின் வெளிப்படையான நினைவார்த்தம்தான் மகாவிஷ்ணு அவர்கள் கடலின் நடுவே சேஷனாக படுக்கையில் வீற்றிருக்கக்கூடிய காட்சி. இது நம் அனைவரது மூழ்கிய நிலையின் சொரூபமாகும். 5 பாம்புகளை காட்டுகிறார்கள். அதாவது காமம், கோபம், பேராசை, பற்றுதல், அகங்காரம் என்ற விஷம் போன்ற விகாரங்களை அவர் வசப்படுத்திவிட்டார். அவை படுக்கையாகிவிட்டன, ஓய்வெடுப்பதற்கான சாதனமாகிவிட்டன. அதாவது எப்போது ஒரு ஆத்மா இந்த விகாரங்களிலிருந்து முழுவதுமாக விடுபட்டு விடுகிறாரோ அப்போது அவரது வாழ்க்கையிலும் மனநிலையிலும் எப்போதும் ஓய்வான நிலைதான். உறங்கக்கூடிய ஓய்வல்ல, அந்த அதீந்திரிய சுகத்தின் ஓய்வு நிலை. விஷ்ணு அவர்கள் கீதை ஞானத்தின் சிந்தனையில் மூழ்கியிருக்கிறார். ஓரிடத்தில் இருந்தபடி எங்கோ பார்த்து கொண்டிருக்கிறார். அதாவது முழு உலகிற்கும் சக்தி வாய்ந்த அதிர்வலைகளை கொடுப்பதை சித்தரித்திருக்கிறார்கள்.
அவரது கவனம் சுயத்தின் மீதை விட யாருக்கெல்லாம் அவர் உதவி செய்ய வேண்டுமோ அவர்கள் மீது அதிகமாக இருக்கிறது. நாலாபுறமும் கடல் இருக்கிறது. கடலில் அலைகள் இருக்கின்றன. ஆனால் அவர் விலகிய நிலையில் இருக்கிறார். ஸ்ரீலக்ஷ்மி அவர்கள் அவரது சரணங்களில் இருக்கிறார். அதாவது அளவற்ற செல்வம், ஈஸ்வரிய பொக்கிஷங்கள் அவரிடம் நிறைந்திருக்கின்றன. எனவே நாம் அனைவரும் பிரபுவின் அன்பில் மூழ்கிவிடுவோம். அவரது ஞான சிந்தனையில் மூழ்கிவிடுவோம். ஞான சிந்தனையின் அர்த்தம் என்னவென்றால் சுயதரிசன சக்கரதாரியாக ஆகிவிட வேண்டும். அதுவே விஷ்ணு அவர்களின் கரத்தில் காட்டப்பட்டிருக்கிறது. சிந்தனை செய்யுங்கள், நாம் என்னவாக இருந்தோம்? அந்த சொரூபத்தை முன்னிலையில் கொண்டு வந்து அதில் மூழ்கிவிடுவோம். பக்தி மார்க்கத்தில் நம்மை எவ்வாறெல்லாம் கொண்டாடுகிறார்கள் என்ற அந்த சொரூபத்தில் மூழ்கிவிடுவோம். பாபா கொடுத்திருக்கக்கூடிய பிராப்திகளை, அவர் அளித்திருக்கும் வரங்களை நினைவு செய்வோம். பாபா எனக்கு என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறார். சத்தியமான பாதையை காட்டியிருக்கின்றார். சத்திய ஞானத்தை வழங்கி சரியான குறிக்கோளை நோக்கி அழைத்து செல்கிறார். முக்தி, ஜீவன் முக்திக்கான பாதையை காட்டியிருக்கிறார். வாழ்க்கையின் அனைத்து கடினத்தன்மைகளையும் முடித்துவிட்டார். இனி தேடல் என்று எதுவும் இல்லை. பிராப்திகள் கிடைக்குமா கிடைக்காதா என்ற சந்தேகம் இல்லை. எந்த முக்தி மற்றும் சொர்க்கத்தை அடைவதற்காக ஜென்ம ஜென்மங்களாக பல முயற்சிகள் செய்தோமோ அவற்றை அடைவதற்கான வழியை கூறிவிட்டார். இந்த உலக வாழ்க்கையிலிருந்து முக்தி அடைவதற்காக தபஸ்விகள் எத்தனை முயற்சி செய்கிறார்கள். ஆனால் பாபா நமக்கு கூறுகிறார், அதுவோ உங்களுக்கு பிறப்புரிமையாகும். நீங்கள் உங்களது வீட்டிற்கு சென்றாக வேண்டும். இப்போது தவம் செய்து பாவங்களையெல்லாம் அழித்து விடுங்கள் என்கிறார். அப்போது ஆத்மா தூய்மையாகிவிடும், தனது வீட்டினை சென்றடையும். இந்த உலக மிகப்பெரிய பிராப்தியாகிய ஸ்வர்க்கம், அனைத்து செல்வ செழிப்புகள் நிறைந்த உலகம், இல்லாமையே இல்லாத உலகம். அந்த உலகிற்கு செல்வதற்கான பாதையை நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றார். நம்மை மனிதனிலிருந்து தேவதையாக ஆக்குகின்றார். எனவே பாபாவிடமிருந்து நமக்கு என்னவெல்லாம் கிடைத்திருக்கின்றன என்று நினைவு செய்து அதற்காக நன்றி கூறி அவரது அன்பிலேயே மூழ்கி விடுவதற்கான நல்ல அனுபவத்தினை அனுதினமும் ஒரு முறையாவது மேற்கொள்வோம். இதன் மிகப்பெரிய தாக்கம் வாழ்க்கையில் ஏற்படும், மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். மேலும் பாபாவும் கூட நமது அன்பினை பார்த்து நம்மீது அன்பின் மலர்களை பொழிவார். omshanti.